விருச்சக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இத்தனை நாள் எப்படி இருந்தீங்களோ, இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நலமாகவும் வளமாகவும் வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேங்க. தலைப்பை பார்த்துருப்பீங்க, மாபெரும் ராஜயோகம் மார்ச் 8க்கு பிறகு விருச்சக ராசிக்கு இதெல்லாம் நடந்தே தீருங்க. 100க்கு 100% உண்மையான கணிப்பு. விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கடுகளவு கூட கெட்டது நினைச்சதில்லை. ஆனால் மற்றவங்களுடைய பார்வைக்கு இவங்க கெட்டவங்க. ஏன்னா இவங்களுக்கு நடிக்க தெரியாது, உண்மையை வெளிப்படையாக பேசுவாங்க, மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. இவங்களுடைய தோற்றமும் இவங்களுடைய பேச்சும் மற்றவங்களுக்கு என்னவோ ஆகாதவங்க மாதிரி, தப்பானவங்க மாதிரியும், சுயநலவாதி மாதிரியும், எதிரிகள் மாதிரியும் தெரியும். பட் இவங்களுக்கு கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் இவங்க எந்த அளவுக்கு உண்மையானவங்க, நல்லவங்கன்னு. பெரும்பாலும் இவங்களை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நல்லவங்க நல்லவங்க நம்பி நம்பி ஏமாந்துருப்பீங்க. சொல்லப்போனால் உங்களை நீங்களே நினச்சிருப்பீங்க ரொம்ப விவரமானவங்கன்னு. பார்க்குறவங்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் உண்மையை பார்த்தா குழந்தைக்கு கூட 4 விஷயம் தெரியும். விருச்சக ராசிக்கு அது கூட தெரியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெகுளித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சமமான மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. ஒரு நாளும் மற்றவங்க மனசு புண்படும் மாதிரி பேசவே மாட்டீங்க. ஆனால் மற்றவங்க நினைப்பாங்க நீங்கள் தப்பாக பேசுறீங்கன்னு. அதை பற்றி உங்களுக்கு கவலையும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய தப்பை வந்துட்டு இல்லைன்னு நிரூபிக்க பாடுபடுவீங்க. அதுக்கு மேலே ஒரு லிமிட்டு தான். அதுவும் மீறி போச்சுனாக்க ஆமாம் அப்படித்தான்னு சொல்லிட்டு வந்துட்டே இருப்பீங்க. ஆழமாக யோசிச்சு அதிரடியாக செயல்படணும்னு நினைப்பீங்க. சில நேரங்களில் அந்த ஆழம் அப்படிங்கிறது மற்றவங்க உங்களை பதம் பார்த்துருவாங்க. நீங்கள் பிரச்சனையுடைய ஆணிவேர் வரைக்கும் யோசிப்பீங்க. உடனடியாக தீர்வு காண்றதுலையும் வல்லவர்கள் தான். ஆனால் தங்களுக்குன்னு யோசிச்சிருந்தா என்னைக்கும் வெற்றி பெற்றிருப்பீங்க. மற்றவங்களுக்காக யோசிக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் தோல்வியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் யாருக்காக உழைச்சிங்களோ, யாருக்காக இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ, யாருக்காக உண்மையாக இருந்தீங்களோ அவங்க யாருமே உங்களுக்குன்னு இருக்க மாட்டாங்க. உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புறம்பானதாக இப்போ வரைக்கும் இருந்திருக்கும். இந்த நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் மட்டுமே அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு குறிப்பாக பொருளாதார ரீதியாக நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு இத்தனை காலம் கஷ்டத்தை கொடுத்தவங்க சனி பகவானோ ராகு கேதுவோ. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் பார்க்கலாங்க. இப்போ இந்த வீடியோ பதிவில் ராகு கேது உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அசுப கிரகம்னு சொல்லிட்டு நாங்கள் ஜோதிடத்தில் அடையாளப்படுத்துவோம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு 18 மாதங்கள் எடுத்துப்பாங்க. நம்முடைய சனீஸ்வர பகவானுக்கு பின்னாடி இவங்க தான் மெதுவாக நகரக்கூடியவங்க. குறிப்பாக இவங்க வந்து பின்னாடி நோக்கி தான் நகரக்கூடியவங்க. ஊரில் எல்லாரும் நல்லவங்கனாக்கா விருச்சக ராசி மாதிரி ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் அப்படி இருப்பாங்க. தப்பாக நினைக்காதீங்க, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கெட்டதை மட்டுமே செய்ய துணிஞ்சவங்க. இவங்களே உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதுவும் ராகுவும் கேதுவும் நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு மாறி மாறி உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. முதல்ல ராகுவோட பலன்களை பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்களுக்கு பண வரவுல இருந்த தடைகள் நீங்குது. பிரபலங்களுடைய நட்புகள் கிடைக்கும். வீண் அலைச்சல்கள் மறையுது. மன உளைச்சல்கள் நீங்குது. பகை, கடன், தொந்தரவு எல்லாமே இனி சீராகும். குறிப்பா இவரால் குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் நீங்கி குதூகலம் பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை பெருசா வெடிச்சிருக்கும், அதெல்லாம் விலக போகுது. எதிலும் வெற்றி உண்டாகும். வீண் அலைச்சல், டென்ஷன், முன்கோபம் இதெல்லாம் குறைய போகுதுங்க. குடும்ப வருமானத்தை உயர்த்த அதிரடியான திட்டங்களை தீட்டுவீங்க. மனைவிக்கு ஆபரணங்களை வாங்கி கொடுப்பீங்க. குலதெய்வ கோயில் குடும்பத்தோடு போயிட்டு பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டு வருவீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல நட்பு சூழலை உருவாக்கி கொடுப்பீங்க. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல நிறுவனத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடி மனதில் இருந்த பயம் விலகும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையினால ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி குழப்பத்துல இருந்தீங்க இல்லையா? இனி அந்த உணர்ச்சி வசத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு புதுவிதமாக யோசிச்சு புதுவிதமான அணுகுமுறையினால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ண போறீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்கள பற்றின சுய ரூபத்தை இப்போ தெரிஞ்சுப்பீங்க. குறிப்பாக போன நாட்களில் நெஞ்சு வலி, கழுத்து வலி, சோர்வு, உடல் நலம் அந்த மாதிரிலாம் பாதிப்படைஞ்சிருக்குங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் மருந்து வாங்கி சாப்பிட்றது ரொம்ப தப்புங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். வியாபாரத்தில் உங்கள் அனுபவ அறிவினால சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. ஹோட்டல், இரும்பு, கமிஷன், எண்ணெய் இந்த மாதிரியான வகைகளில் ஆதாயம் அடைவீங்க. உத்தியோக பணியில் உயர் அதிகாரிக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனப்போக்குகள் நீங்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வேலை சுமை குறையும். வெகு நாட்களாக எதிர்பார்த்த சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. கலை தொழிலில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு நழுவி போன புதிய வாய்ப்புகள் இப்போ தேடி வருங்க. இதுதாங்க தொடர்ந்து ராகு பகவான் உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்கவே செய்யக்கூடிய நன்மையான பலன்கள். இவர் செஞ்சதை விட கேது பகவான் என்ன பண்றாருன்னா, நான் ஒரு படி மேலேயே செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு நல்லது பண்ண போறார். ஆடம்பர செலவு கொடுத்திருப்பார், வீண் அலைச்சலை கொடுத்திருப்பார், கடன் பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பார், தூக்கம் இல்லாமல் உங்களை தவிக்க வச்சிருப்பார். இப்போ எல்லாத்தையும் மாத்திக்கிட்டாருங்க. ஓகேங்களா? செலவுகள் கட்டுக்குள்ள வரும், வீண் அலைச்சல் மறையும், கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும், நிம்மதியாக தூங்குவீங்க. புரியுதுங்களா? குறிப்பாக லாட்ரி, ஷேர் மூலம் அதிகமாக பணம் வரும். திடீர் பணப்புழக்கம், திடீர் யோகம் உண்டாகும். வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். குறிப்பாக உங்களுடைய செயல்பாடுகளுக்கு புதுசாக திட்டம் தீட்டுவீங்க.
நினச்சதை சாதிப்பீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில சுப செலவுகள் உண்டாகும். பணவரவு அதிகரிக்குது. பிரபலங்கள் உங்களுக்கு உதவுவாங்க. ஷேர் மூலம் பணம் வரும். வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. மதிப்பு மரியாதை உயருது. உங்களுடைய நிர்வாக திறமை கூடும். திடீர் பணவரவு உண்டு. குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். சொத்து சேரும். உத்தியோகத்துல உயர்வு உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இனி சேமிக்க தொடங்குவீங்க. பிள்ளைகளுடைய பிடிவாத குணம் மாறும். கணவருடன் சுமூகமான நட்பு கிடைக்கும். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் உத்தியோகத்துல நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனைகள் வேலை பளு நீங்கும். அதே மாதிரி பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். பெண்களுக்கு இது வந்து ஒரு பொன்னான நேரம்னே சொல்லலாம். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதிரடி லாபம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள்ல இருந்து இப்போ வெளிவருவீங்க. மேல் அதிகாரிகளே உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. உங்ககிட்ட வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. கணினி துறையில இருக்கவங்களுக்கு வெளி நிறுவனங்கள்ல இருந்து வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் பிறக்கும். உயர் கல்விக்காக அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்துல என்ன வாழ்க்கைன்னு நினைச்சவங்களுடைய நிலையை இந்த ராகுவும் கேதுவும் மாறி மாறி அதிர்ஷ்டத்தையும் சமூக அந்தஸ்தையும் உங்களுக்கு தேவையான பணவரவையும் பொருளாதார உயர்வையும் கொடுத்து உங்களை வந்து உற்சாகப்படுத்தி வச்சிருக்காங்க. உயர்வான நிலைக்கு இந்த வருஷம் முழுக்க உங்களை தூக்கி பிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதிலிருந்து உங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் கிடைச்சிருக்குன்னு புரிஞ்சிருப்பீங்க. ஸோ இவங்களுடைய நன்மைகள் அப்படின்னுங்கிறது இந்த வருஷம் முழுக்க தொடர்ந்து கிடைக்கணும்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஃபஸ்ட்டு வழிபாடு, அதுக்கப்புறம் சொல்கிறேங்க. பரிகாரம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாகராஜனை பூஜித்து நாகப்பட்டினத்துக்கு அருகே நாகூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ நாகவல்லி சமேத ஸ்ரீ நாகநாதரை வழிபாடு செய்து வாருங்கள். அதே மாதிரி பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா தொழு நோயாளிகளுக்கு உதவுங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். தொடர்ந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும், நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதை தொடர்ந்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா விருச்சக ராசி எந்த அளவுக்கு இந்த ராகுவும் கேதுவும் நல்லது மட்டுமே செய்ய போகிறாங்க இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாங்க. விருச்சக ராசி விசாக நட்சத்திரம் யோகமான காலம் உங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா யோக பலன்களை வழங்குறாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிகரிக்கிறாங்க. வருமானம் கூடும். வழக்குகள் சாதகமாக மாறும். ஆரோக்கியம் மேம்படுது. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். யோக பலன்கள் மட்டுமே கிடைக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாங்க. தொழிலில் லாபத்தை அதிகரிக்கிறாங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்க விவசாயம், ஆன்மீகவாதிகள், ஞானிகள், ஆலோசகர்கள், ஜோதிடர்கள், பள்ளிகள், கல்லூரிகள், பதிப்பகங்கள், real estate, cinema, TV, chemical, hotel, கட்டுமான நிறுவனம், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான துறைகளில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அரசு துறையாக இருக்கட்டும் இல்லை தனியார் துறையாக இருக்கட்டும், அரசு பணியில் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுது. அதிகாரிகளுடைய ஆதரவு அதிகரிக்கும். தனியார் நிறுவனங்களில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். முதலாளிகளே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தனித்திறமை வெளிப்படும். உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உண்டாகும். வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குடும்ப பிரச்சனைகள் தீருது. உடல்நிலை பாதிப்புகள் விலகுது. பொருளாதாரம் உயருது. பொன் பொருள் சேருதுங்க. உங்க பெயர்ல நிறைய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகரிக்குதுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனையும் அறிவுரையும் நீங்க கேட்டு செயல்படுவதனால நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க. மேல் படிப்புக்காக வெளி மாநிலம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யோகமான காலகட்டம். கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும், அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடலிலிருந்து வந்த சங்கடங்கள் நீங்குது. நீண்ட நாள் நோய்கள் கூட மந்திரம் போட்ட மாதிரி கட்டுக்குள்ள வருங்க. ஆரோக்கியம் மேம்படுது. உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி வலிமை உண்டாகுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு வசந்தம் வந்த மாதிரி நீ எல்லாமே நடக்கிறது நல்லதா தாங்க நடக்க போகுது. பொருளாதாரம் உயரும். சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. பொன் பொருள் சேரும். திருமண வயதில் இருப்பவங்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உண்டாகுங்க. சமூகத்தில் செல்வாக்கும் உயரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நடக்கக்கூடிய நாளில் ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ராகு கால நேரத்தில் பிரத்யங்கார தேவிக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய தொடர்ந்து நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததாக அனுஷ நட்சத்திரம் லாபத்தை அதிகப்படுத்துகிறாங்க. கடந்த 1.5 வருஷமா படாத பாடு இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது எல்லாமே நல்லதாக நடக்கும். பொது பலன்கள்னு பார்த்தோம்னா நினச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க. உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைகளாகவே இருக்கும். அதுவும் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே அடையக்கூடிய நிலை உண்டாகுது. செலவுகள் குறையுது. வருமானம் அதிகரிக்கும். வேலையே கிடைக்காம வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு தகுந்த வேலை கிடைக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சொத்து சேர்க்கை உண்டாகுதுங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படும். சிலரெல்லாம் புதுசாக வீடு கட்டி குடியேறி அதிர்ஷ்ட நிலைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு போகுதுங்க. அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் அதிகரிக்கும். பங்கு வர்த்தகம், ரியல் எஸ்டேட், ஆன்லைன் வியாபாரம் விவசாயம், பத்திரிகை, பதிப்பகம், கமிஷன் வியாபாரம், தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான நகை வியாபாரம் செய்வதற்கு லாபம் அதிகரிக்கும். தொழில் தொடங்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால நெருக்கடிகள் விலகுது. புதிய பாதை தெரியும். அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் மறையுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பணி நிலை அப்படிங்கிறது உயர்வை கொடுக்கும். வேலை பளு குறையும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சம்பளம் அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்ககிட்ட வந்து சேரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொன் பொருள் சேரும். நவீன வசதி வாய்ப்புகள் கூடும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய நிலை உயருதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில சந்தோஷம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகுது, தடைகள் விலகுது. கல்வியில அக்கறை ஏற்படும். தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெறுவீங்க. உயர் கல்விக்காக விரும்பிய கல்லூரிகளில் சேருவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில முன்னேற்றம் உண்டாகும். இதனால் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ விலக போகுது. குறிப்பாக நீண்ட நாட்களாக நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ விடுதலை கிடைக்குங்க. ஒட்டு மொத்தமாக சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளுடைய கல்வி, வேலை இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் அடைவீங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. வாகன வசதிகள் வாய்ப்புகள் பெருகுவதனால உங்களுக்கு கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஐயப்பன் மற்றும் ராகு கேது இவங்களை வழிபாடு செய்து தொடர்ந்து நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து kettai நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுதுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கான பொது பலன்கள் என்ன கொடுக்குறாங்கனாக்க முயற்சி அதை செயலாக்குவதில் உங்களுக்கு வழி பிறக்கும். வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்த முன்னேற்றம் அடைவீங்க. வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். காதல் திருமணம், கலப்பு திருமணம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. லாபம் அதிகரிக்கும். புதுசாக சொத்து சேர்க்கையும் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் உயருதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழில் வியாபாரம் இதில் முன்னேற்றம் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் கூடுதல் லாபத்தை உண்டாக்குவீங்க. வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். சிலருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய நிலை உருவாகுது. ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு உயருது. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். குறிப்பாக கூலி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் யாரெல்லாம் உங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது.
இந்த சமயம் அப்படிங்கிறது உங்களுடைய உயர்வுக்கு வழிவகுக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் அன்பும் அதிகரிக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு ஏற்படுங்க. வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். நல்ல வேலை அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு தகுதியான நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். கணவனை இழந்தவர்களுக்கு, விவாகரத்து பெற்றவர்களுக்கு மறுமணம் நடைபெறுங்க. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பிள்ளைகளோட நலன்ல அக்கறை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகனை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு புத்தி ஸ்தானத்துல ராகுவை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் நல்ல மதிப்பெண்களை கொடுக்கிறார். ஆசிரியருடைய வழிகாட்டுதல்ல எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. கல்வியில சிறந்த படைப்பாளர்களாக வெளிவர போறீங்க. உங்களுடைய கல்வி திறன் மேம்பாடு அடையுதுங்க. எதிர்பார்த்த கல்வி கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பெருமளவில் இருந்த பாதிப்புகள் இப்போ விலகுது. ஆரோக்கியம் அதிகரிக்குது. மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி உற்சாகமாக காணப்படுவீங்க. பரம்பரை நோய்கள் கூட, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட சரியாக போகுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பண வரவு அதிகரிக்குதுங்க. பொன் பொருள் சேரும். சிலருக்கு புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. குடும்பத்தை சார்ந்த உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. வண்டி வாகனம் வாங்கி நல்ல வசதி வாய்ப்போட அமோகமாக இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராகு கேதுவை வழிபாடு செய்து திருநள்ளாறில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதனால நன்மைகள் மட்டுமே நடக்கும். ஆக மொத்தத்தில் இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகுவும் கேதுவும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் யோகமான பலன்களையும் அள்ளி கொடுக்குறாங்க. பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.